வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்குது உங்கள் ஊர்லெல்லாம் மழை? சேலத்தில் சரியான மழைன்னு கேள்விப்பட்டேன். ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஆனால் ரோட்லலாம் அடிச்சுன்னு போகுது பைக்கெல்லாம் பைக்கெல்லாம் கீழே வந்து வாரி இருக்கிறாங்க. இங்கே ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது, பயமாகவும் இருக்குது ஒரு பக்கம் பார்த்தா. ஏன்னா நான் ப்ரோக்ராம் இருக்குது மேல்மருவத்தூரில், கிளம்பிட்டேன். கிளம்புறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளோ தொலைவு போயிட்டு மழை பெஞ்சால் ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சுன்னா தரமாட்டாங்க. அவ்வளோதான், என்ன பண்ணுறது? கிளைமேட் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல்லாக இருட்டுன்னு இருக்குங்களா, இந்த பக்கம் லைட்டாக வெளிச்சமாக இருக்குது, இந்த பக்கம் ஃபுல்லாக இருட்டுன்னு இருக்குது. இந்த பக்கம் தான் நான் போகணும் மேல்மருவத்தூருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, நம்மளுக்கு தேவைப்படுற நேரத்துலலாம் மழை பெய்யாது. இந்த மாதிரி சமயத்தில் மழை பெஞ்சுன்னு வச்சுங்களேன், எப்போனா வர ஒரு ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன், போய்டுவேன். இங்கேருந்து பஸ்ஸில் போகிறதா இல்லாட்டி பைக்கில் போகிறதா தெரில. ரெயின் கோட்லாம் எடுத்துக்கினேன். முக்கியமாக ட்ரெஸ்ஸு நனையக்கூடாது. ட்ரெஸ் ஒன்று நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் எடுத்து வைக்க வேண்டிய பொருள் எது தெரியுங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன சொல்லுங்கள்? கொட்டாங்குச்சி. எங்கே போனாலும் ஸ்டேஜில் அது ஃபஸ்ட்டு பண்ண சொல்கிறாங்க. தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, அதுக்கோசம் கொட்டாங்குச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை மறந்துடக்கூடாது சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் பேக்கில் வைக்கிறத கொட்டாங்குச்சி தான் வைப்பேன் நான். அப்புறம் வந்து பல்ல இழிக்கிற சாங் ட்ரெஸ்ஸு ஒரு நாள் எடுத்து வைக்கணும். இந்த ட்ரெஸ் வந்து பல்ல இழிக்கிறவ தொல்லை அந்த பாட்டுக்கு ஓகேங்களா. இது பேண்ட்டு ரெடி பண்ணது. என்னுடைய இதெல்லாம் இதெல்லாம் ஒன்று மிஸ் ஆனால் கூட நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் வந்து என்னோடய மேக்கப் பாக்ஸ், கண்ணாடி, லிப்ஸ்டிக்கு, அப்புறம் வந்து ஃபவுண்டேஷனு, அவ்வளோ மேக்கப் ஐட்டமே இவ்வளோ தான் நம்மளுது. சீப்பு எங்கே வச்சிட்டேன்? சீப்பு எடுத்து எங்கே வச்சிட்ருக்கேன். ஐயோ இதோ இருக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த இடத்துல தேவை தலை வர்றதுக்கு. இது வந்து விக்கு தேவைப்பட்டால் வைப்பேன் நான். இந்த விக்கு வந்து எனக்கு தேவைப்பட்டால் வைப்பேன், ஒரு இடத்துல தேவை இருக்காது. ஸோ டிஆர் விக்கு. அப்புறம் வந்து இந்த பல்ல இருக்க சாங்ஸ் போடுறது முக்கியமாக இது வேணும். நகை, நகை மீன்ஸ் அந்த போகிறப்போ டான்ஸ் போட்டு ஆடுவாங்க அது. இதெல்லாம் காஸ்டியூம், என்னுடைய காஸ்டியூம். இந்த ரெடி பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது தான். மழை பெய்யக்கூடாது. மழை பெஞ்சிச்சுன்னா பேமெண்ட்டு கிடையாது, அது வேறு. அவ்வளோ தொலைவு போயிட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் தர சொல்லிக்கிறாங்க. ஐநூறுரூவா பஸ் ஃபேர் போனால் கூட, ஐநூறுரூவா பெட்ரோல்னா கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். அதான் அவ்வளோதாங்க. எல்லாம் கட்டி உள்ள பேக்கில் வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டேன். என்னோடய சொத்து தான் இப்போதைக்கு. அப்படியே வண்டியில் மட்டும் போக வேண்டியது தான். ஓகே, இப்போது மழை பெய்யாமல் இருக்கணும்.
சப்போஸ் மழை பெஞ்சிச்சுன்னா தொப்பை கட்ட நினைக்கின்னு போகணும். அதுவும் இல்லாமல் மேக்கப் போட்டால் நிற்காது, டயர்டாகிடும். வர நீனா வரப்போகிற எவ்வளோ ஜன்னல் கம்மி எவ்வளோ இருட்டுன்னு இருக்கு பாருங்கள். இந்த பக்கம் ஜன்னலை தரம் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ இருட்டுன்னு இருக்கு, எவ்வளோ இருட்டுன்னு இருக்கு பாருங்க, எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது இந்த இடம்லாம். ஸோ சரி ஓகே, இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க சாப்பிட்றதுக்கு? டிஃபன் மட்டும் தான் சாப்பிட மதியானம் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. சாப்பாடு சாப்பிட்டா டான்ஸ் ஆட முடியாது, அது வேறு. துவையல் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமாங்க.
என்ன துவையல்?
புதினா கொத்தமல்லி.
புதினா, கொத்தமல்லி, புளி, வீட்டில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போட்டு பண்ணிடுறியா? மூலிகை துவையல் கரெக்டா? ம். மழை பெய்யுமா? ஃபுல்லாக இருட்டுன்னு இருக்குங்க இந்த பக்கம். ஐயோ செம்மையாக இருட்டுன்னு இருக்கு, பயங்கரமாக இருட்டுன்னு இருக்கேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? மொட்டை மாடி போய் காமிக்கிறேன் வாங்க அப்படியே. சமா பாசம் வச்ச என்ன நெஞ்ச புண்ணாக்கு. ஆஹா, மழைக்கு யாவரும் தவிக்கும் நாட்களில் நீயோ இங்கே வருவதில்லை. வெடித்த பூமியும் வானம் பார்க்கையில் நீயோ கண்ணில் தெரிவதில்லை. உனது சேதியில் பொழியும் தேதியை முன்னால் இங்கே யாரறிவா? நஞ்சை மண்ணும். பஸ்ஸில் தான் போகணும் நினைக்கிறேன். போகிற பக்கம் பார்த்தா இன்னைக்கு காலைல வாக்கிங் ஒரு இருபது ரவுண்டு போவேன். இன்னைக்கு பதினஞ்சு போட்டேன். தூரல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஓடி வந்துட்டான். மாய் வெளுத்து கட்டும் போல இருக்கு மழை. ஃபுல்லாக ரிட்டன் எப்படி போக போகிறது தெரில எனக்கு. பஸ்ஸில் போயிட்டு வந்துடுவா. டேஸ்ட்டு பண்ண சொல்லு சொல்லு. ஓகே. ம் கட்டு காசு உங்கள்கிட்ட சூப்பராக இருக்கும். சட்னி தாளிச்சிட்டாங்க, அவ்வளோதான். ரெண்டு தோசை சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். ரெண்டு தோசை சாப்பிட்டு இப்போ அங்கே பொறுமையாக போக முடியும். ஓகே, தோசை ஊற்றியாச்சு. ஐயோ கலா என்ன கார் பேரத்தில் எடுத்து சை
நான்
கார் முடிச்சாத்தனா எத்தனை வரியா? நான் போய் சாப்பிட்டேன்.
ஆ சாப்பிடுங்க.
கொஞ்சம் சின்னது பண்ணி வச்சு, ரொம்ப பெருசாக இருக்குது. உயிர் தானே போகும் போகட்டும் போடா, ஆனது அச்சது போனது போச்சு. அம்மா முருகா கால்லாம் வலிக்கிறா சாமி. இந்த ஃபேன் ஆஃப் பண்ண பயங்கர ஸ்பீடாக சுற்றுது, ஆறிடும் போல இருக்கு. ஆயிராமா வாங்க தோசை சாப்பிட்லாம். ஆக்சுவலாக எங்கள் அம்மா சொன்னாங்க, இந்த கடாயிலையும் சட்டிலையும் சாப்பாடு சாப்பிட்றவங்க டிஃபன் சாப்பிட்றவங்க ரொம்ப குண்டாயிடுவாங்கன்ட்டு. நான் சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி மிச்சமான இந்த கடாய், இந்த மாதிரி சட்டி, பருப்பு கடைஞ்ச சட்டி, அதெல்லாம் சாப்பாடு போட்டு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். எஸ்பெஷலி அந்த சிக்கன் பண்ணால் அந்த சிக்கன் கிரேவி கடாயில் வந்து கொஞ்சம் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போனாலும் கிடைக்காது. இப்போ ஏதோ புதுசாக கடாய் சோறுன்னு ஏதாவது பண்ணுறாங்க, அதெல்லாம் நம்புகிற மாதிரி அங்கே இருக்குது. ஒரு கடையில் சிக்கன் பண்ணுவாங்க, அந்த கடையில் சோறு போட்டு போட்டு அந்த தொக்கை போட்டு பரட்டி தருவாங்கன்னு நமக்கு தெரில. ஒன்ஸ் வீட்டில் செய்கிற கடாயில் இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு விட்டு அது சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாப்பிட்டு ஐ தோசை எப்படி வருது பாருங்கள். சூப்பர் ஹோட்டல் தோசை மாதிரி.
இந்த தோசை ஊற்றுட்டோமா?
போதும் எனக்கு, போதும் போதும்.
ஏன்?
டான்ஸ் ஆட போது கக்கூஸ் வந்துச்சுன்னா உங்க நான் வெளியே அனுப்பினா சாப்பாடு கம்மி பண்ணுறேன், டிஃபன் கம்மி பண்ணுறேன். Tea, coffee, soda, cool drinks நிறைய சாப்பிடுவேன். ஓகே, இப்போ நாளைக்கு தான் வீடியோ போடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கிளம்பிட்டேன்னா நைட்டு வரத்துக்கு மணி ஒன்று ரெண்டு மூணு ஆகிடும், ரெண்டு ஆகிடும். ப்ரோக்ராம் பத்து மணி முடியும் ஆகிடும். நாளைக்கு காலைல வீடியோ போடுறேன். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஒரு பக்கம் மழை பெய்யுமோன்னு பயமாகவும் இருக்குது.
சரணமையப்பா சுவாமியே.
ஐயாவும் கோவிலிலே எப்பொழுதும் நெய் மணக்கும். அழகாவும் சேவடியில் புஷ்பங்கள் நிறைந்திருக்கும். ஐயாவும்.